ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் நான் போயிருந்தேன். அங்கே இந்த மாதிரி வலிக்குது அப்படின்னு சொன்னனால வலியை நிப்பாட்டுறதுக்கான டேப்லெட் இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டிருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே பார்க்குறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லவுமே அவங்க ஒரு வேளை இது சிக்கன் குனியா காய்ச்சல் மாதிரி தெரியுது, இந்த காய்ச்சலுக்கு நீங்கள் ஜிஹெச் போங்க, ஜிஹெச்சுக்கு போனால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் வீட்டில் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஜிஹெச்சுக்கு வந்துட்டு இங்கே லைனில் வந்து நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இங்கேயுமே இனி என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலை. இங்கே சிங்கம் நகரில் இருக்கக்கூடிய ஜிஹெச்சுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே தான் இருக்குது. எங்கள் வீட்டில் இருந்து மூணாவது தெருவில் இந்த ஜிஹெச் இருக்குது. அதனால் மெதுவாக நடக்கவே முடியாமல் மெது மெதுவாக நடந்து வந்து சேர்ந்து இப்போ வந்து நான் லைனில் நின்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சீட்டும் என் சிஸ்டர் பொண்ணுக்கு ஒரு சீட்டும் பதிஞ்சு வாங்கணும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் போகுது, கை கால் வலி, வாமிட் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் என் சிஸ்டர் பொண்ணுக்கு இருக்குது. எனக்கு இந்த கை கால் வலி, ஃபீவர் பார்த்தீங்கன்னா நைட்டு டைம் குளிர் காய்ச்சல் மாதிரி வருது. ஏன்னா என்னால் சுத்தமாக எந்திரிக்க முடியலை, உட்கார முடியலை, அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து எனக்கு இருக்குது. அந்த கையோட மணிக்கட்டு, கை முழங்கை, அப்புறம் காலில் பார்த்தீங்கன்னா முழங்கால் வலி, முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய வலி, எல்லா வலியுமே எனக்கு அதிகமாகவே இருந்தது. நேம் கொடுத்துட்டு ஃபோன் நம்பர் வந்து கேட்பாங்க. ரெண்டு பேருக்குமே சீட்டு பதிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுமே செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ தான் சீட்டு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் நான் தொடர்ந்து வந்து இனிமேல் பார்க்கலாம்கிட்டு இருக்கேன், இந்த காய்ச்சல் சரியாகிற வரைக்கும். இப்போயுமே சீட்டு பதிஞ்சிட்டு நீ டாக்டரை போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னே தெரியலை. ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே செக்கப் வந்து பண்ண மாட்டாங்க. Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.